காசிராஜன் கதைன்னு ஒரு கதை. எப்படின்னு கேட்டா, ஒரு காசின்னு சொல்றாரு அந்த ஊரை. அந்த ஊர்ல என்ன ஒரு வழக்கமா அப்படின்னு கேட்டா, யார் வேணாலும் அரசர் பதவிக்கு வர முடியும். அரசர் பதவிக்கு இந்த பரம்பரையில இருந்தா வரணும், அந்த பரம்பரை அப்படிலாம் கிடையாது. யார் வேணாலும் அரசர் பதவிக்கு வரலாம். ஆனா அந்த ஊர்ல யாருமே வரமாட்டேம்மா. ஏன் வரமாட்டேன் அப்படின்னா, நீ பவருக்கு வந்து ஒரு வருஷம் தான் அரசரா இருக்க முடியும். ஒரு வருஷம் ஆன உடனே உன்னை ஒரு போட்ல ஏத்தி கொண்டு போய் அந்த கரையோரமா ஒரு காடு ஒண்ணு இருக்கு, மோசமான காடு, அந்த காட்டுல போய் இறக்கி விட்டுருவாங்க. இறக்குன உடனே அங்க புலி அடிச்சிடும். கண்டிப்பா சாவலாம் ஒரு வருஷம் கழிச்சுன்னு தீர்மானம் பண்ண வந்தா இந்த அரசர் பதவிக்கே வர முடியும். சில பேர் கொஞ்சம் சபலத்துல வருவான், இருக்கிற ஒரு வருஷமா சந்தோஷமா இருந்துட்டு போவோமே அப்படின்னு பல பேர் வருவான். என்னத்தை கண்டோம் பரவாயில்ல, இது என்னன்னு பார்த்துட்டு தான் போவோமே, அரச பதவினா என்னன்னு தான் பார்த்துட்டு போவோமேன்னு வருவான். ஒரு பையன் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவன் வந்து ஜாயின் பண்ணான். அந்த அமைச்சர்கள்லாம் பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷம், உனக்கு தெரியும் இல்லையா கண்டிஷனா? நல்லா தெரியும். ஜாயின் பண்ணான். ஒரு வருஷம் அந்த பதவியேறு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரிவு உபச்சார நாள் எல்லாம் ஒரு போட் வந்தது. அப்ப கூட அந்த பையன் சொன்னான் பாருங்க, இது ஒரு அரசர் போகிற படகா இது? எல்லாம் சிரிச்சா, எங்க போறேன்னு தெரியாம நீ பிளான் பண்ணிட்டு இருக்கிறியா, அப்புறம் போய் பாரு, அங்க தெரியும் யார் யார் காத்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு. அவன் சொன்னான், சிம்மாசனம் கொண்டா, படகை நல்ல பிரமாதமா அலங்காரம் பண்ணி கொண்டா, ஏன் இன்னும் நான் அரசர், புரியுதா? அரசர் போகிற படகு சாதாரணமான படகா இருக்க முடியாது அப்படி ஏறி உட்காந்து சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்கான். பிரசன்ன வதனம்னு சொல்றோம் இல்லையா, சுமுகா அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்கான். அந்த படகோட்டி தான் ஒவ்வொரு அரசரையும் கொண்டு போய் கொண்டு போய் விட்டு வந்தவன். அவன் ரொம்ப ஆச்சரியமா இவனை பார்த்துட்டு, எங்க நீங்க நிஜமாவே மனுஷனா இல்ல பைத்தியமா? ஏன் இது வரைக்கும் நான் ஒரு 10-12 பேரை கொண்டு போய் விட்டுருக்கிறேன், எல்லாம் இந்த கடைசி நாள் அழுதுகிட்டு வருவான். முடிஞ்சு போச்சு, காட்டுக்கு போய் இறங்குன உடனே அங்க புலி சிங்கம் எல்லாம் ரெடியா இருக்கு, ஒரு அடி அடிக்கும், அதோட அவன் கதை முடிஞ்சு போயிடும். அப்படி நீங்க போய் முடிய போற சமயத்துல சிரிச்சிட்டு சந்தோஷமா வரீங்க. அவன் சொன்னான் பாருங்க, இந்த ஒரு வருஷமா நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். பவருக்கு வந்த மறுநாளே படையில ஒரு பகுதி அங்க அனுப்பிச்சு காட்டை அழிச்சாச்சு. அப்புறம் விவசாயிகளை அனுப்பிச்சு நிலத்தை உழுதாச்சு. அப்புறம் இரிகேஷன் ஸ்கீம் எல்லாம் போட்டு தண்ணி எல்லாம் பாய்ச்சியாச்சு. இப்போது மீண்டும் அந்த பகுதிக்கு அரசராக பொறுப்பேற்க நான் போய் கொண்டிருக்கிறேன். புரியுமா? நான் எதுக்குடா கவலை பண்ணணும் சொல்லிட்டு இந்த படகோட்டியை கேட்டா, நீ வேணா வரியா, அரசருடைய படகோட்டின்ற அப்பாயின்மெண்ட் உனக்கு போட்டு தரேன். இத்தனை வருஷம் போனவெல்லாம் சாவறதுக்காக தான் போனான், மரணத்தை நோக்கி போய் கொண்டிருந்தான். இவன் ஒருத்தன் மட்டும்தான் வாழ்வை நோக்கி போய் கொண்டிருந்தான். எந்த காலத்திலும் வாழ்வை நோக்கியதாக நம்முடைய பயணத்தை அமைக்க வேண்டுமே ஒழிய வெறும் வெற்று மரணத்தை நோக்கியதாக நம்முடைய வாழ்க்கையை அமைக்கக்கூடாது.